அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். mahasivaratri அம்பிகைக்கு நவராத்திரி ஒன்பது நாள் ராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி. இத்திருநாளிலே சிவபெருமானுக்கு முதலிலே பிரதோஷ பூஜை நடைபெற்றது. அச்சமயத்திலே பிரதோஷ நாயகர் மற்றும் நாயகிகள் நந்தியம்பெருமான் மீது அமரப்பெற்று திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் காட்சி கொடுத்தார்கள். அச்சமயத்திலே நந்தியம்பெருமானுக்கு முதலில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பிறகு சிவபெருமான் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அது முடிவுற்று முதலாம் காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, இரண்டாம் காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மூன்றாம் காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, நான்காம் காலம் காலை ஐந்து முப்பது முதல் மாலை ஆறு முப்பது காலை ஆறு முப்பது மணி வரை. முதல் காலத்திலே நடைபெற்ற சிறப்பு அபிஷேக அலங்கார மற்றும் தீபாராதனை திருக்காட்சி எம்பெருமான் சிவபெருமானுக்கு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நன்னெறி குய்ப்பதும் நாதன் நாம் நமச்சிவாயமே என்று பாடலுக்கிணங்க சிவபெருமானின் அலங்கார திருக்காட்சி, சிறப்பு அபிஷேக அலங்கார திருக்காட்சி நடைபெற்று முடிந்த பிறகு கைலாய வாத்திய வாத்தியங்கள் இசைக்கப்பெற்று சிவபெருமானுக்கு பிடித்தமான திருக்கைலாய வாத்தியங்கள் இசைக்கப்பெற்றன. அச்சமயத்திலே சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெற்றது. மற்றும் மூன்றாம் காலத்தில் லிங்கோத்பவருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார திரு திரு அலங்கார காட்சிகள் நடைபெறும். அச்சமயத்திலே முதலில் சிவபெருமானுக்கு மூலவருக்கு சிறப்பு அலங்காரங்கள் நடைபெறும். பிறகு சிவபெருமானுக்கு பின் சன்னதியில் உள்ள பின்புறம் உள்ள லிங்கோத்பவருக்கு மூன்றாம் காலத்திலே சிறப்பான முறையில் லிங்கோத்பவருக்கு சிறப்பு அலங்கார அபிஷேகங்கள் நடைபெறும். அச்சமயத்திலே இன்று ஒரு நாள் மட்டும் லிங்கோத்பவருக்கு அடி முடியும் காண முடியாத லிங்கோத்பவருக்கு பொய்ச்சா பொய் சாட்சி சொன்ன தாளம்பூவை மூன்றாம் காலத்திலே லிங்கோத்பவருக்கு சூடி வழிபாடு செய்ய வேண்டும். அச்சமயத்திலே சிவநேயச் செல்வர்களும் சிவபக்தர்களும் லிங்கோத்பவருக்கு தாளம்பூ சூடி லிங்கோத்பவரின் திருவருள் காட்சி தரிசனம் செய்து சிவபெருமானையும் தரிசனம் செய்து அம்பாள் மற்றும் பைரவமூர்த்திகளையும் தரிசனம் செய்து சிவனருள் பெற வேண்டுகின்றோம். அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. mahasivaratri இரவு முழுதும் கண் விழித்து சிவனருள் பெற ஏற்ற நாள். இச்சமயத்தை தக்க சமயமாக பயன்படுத்தி சிவநேயச் செல்வர்களும் சிவபக்தர்களும் பயன்படுத்த சிவனோடு கலக்க சமய சமயத்தை பயன்படுத்த வேண்டுகின்றோம். நன்றி, வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நமச்சிவாய. ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ சிவ சிவ சிவாய நமக.